பதிவு மறுபடியும் தொடர்கிறது. இன்றைக்கு எத்தனாம் தேதி? இருபத்தி இருபதா இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. அப்போ நேரம் கிடைக்கணும் கிடைக்கல அப்படிங்கிறது தான் TIME MANAGEMENT, மணி மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவாங்க. அது நமக்கு TIME MANAGEMENT ரொம்ப சிரமம்னு சொல்றவங்களுக்கு நிறைய கதைகள் இருக்கு. அதே மாதிரி மணி மேனேஜ்மெண்ட் ரொம்ப சிரமம் அப்படின்னு சொல்றவங்களுக்கும் கதை இருக்கு. அதை சின்ன சின்ன கதையா சொல்லி சொல்லலாம். ஆனா இதுல நம்ம வித்தைய நாலு மணி நேரம் எப்படியாவது பண்ணி ஆகணும் சாதிச்சோன்னு நம்ம மனசுக்கு சங்கல்பம் போட்டுட்டோம். அதாவது இன்னும் நான் நல்லா சொல்றேன், ஆன்மீகவாதின்னு சொல்லிக்கணும்னா அதுக்கு ஒரு அருகதை இருக்குது. அது என்ன அருகதை அப்படின்னா, நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ அதைத்தான் வார்த்தையால சொல்லணும், என்ன சொன்னமோ அதைத்தான் செயல்ல செய்யணும். இந்த மூணு ஒன்னாயிட்டாலே அப்பதான் நம்ம ஆன்மீகவாதின்னு சொல்லிக்கிற அருகதையை அடைகிறோம். அந்த அடிப்படையில நம்ம ஒரு சங்கல்பம் பண்ணிட்டோம், நம்ம ஜீவனை நம்ம நேசிக்கிறோம் அப்படின்னு ஒரு சங்கல்பம் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஜீவனை நம்ம நேசிக்கணும்னு சங்கல்பம் பண்ணதுனால நாலு மணி நேரம் ஒரு நாள் கண்டிப்பாக நான் வித்தை பண்ணுவேன்னு சொல்லிட்டான். இப்ப ஏதோ காரணத்தினால காலை ரொம்ப நேரம் சமணங்கால் போட்டு உட்கார முடியல, இல்ல ஏதோ ஒரு காரணம் ரொம்ப அலுப்பு சலுப்பா இருக்குது, எப்படியோ இன்னும் ஒரு மணி நேரம் உட்காந்து என்னால பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி நிலைமை இருந்தால் கூட, இல்ல ராத்திரி நான் நேரத்துல தூங்க போகணும் அப்படிங்கிற மாதிரி நிலைமை இருந்தா கூட, நீங்க இரவுலயோ பகல்லையோ பெட்டுக்கு போகும்போது கூட உங்களுடைய ரெண்டு காலும் சமணங்கால் போட்டு உட்கார்ந்து இருக்கிறது பதிலாக காலை நீட்டி கால் மேல காலை நீங்க போட்டுக்கலாம். உங்க மார்பின் மேல நீங்க கையை மேல்முகமாக பார்த்து இப்படி கையை வச்சுக்கலாம். அப்போ கரண்ட் வந்து மேல் நோக்கி தான் போகும். காலில் கரண்ட் பாஸ் ஆகி கரெக்டா சர்க்கிள் கிடைச்சிரும் கிடைச்சிரும். அப்போ உங்க கவனம் தூங்குவதற்கு கண்ணு சின்ன குழந்தைய கண்ணு இப்படி சொருகிற மாதிரி ரெண்டு கண்ணையும் மேல சொருகி புருவ மத்திய கரெக்டா கான்சன்ட்ரேஷன் பண்ணி உணர்வு அங்க வச்சுக்கணும். அங்க வச்சுட்டு நீங்க பயிற்சியை மென்மையா ஆரம்பிங்க. முதல்ல நீங்க படுத்தோடனே பயிற்சியை பண்ண வேண்டாம். வெறுமனே பொசிஷனா நான் கரெக்டா இருந்துட்டேனா அப்படின்னா உடம்பே செட்டிங் போட்டுக்கும், கரெக்டான பொசிஷன் செட்டிங் போட்டுக்கும். ஆனா மல்லாக தான் படுக்கணும், சைட்ல படுக்கக்கூடாது, மல்லாக தான் படுக்கணும். அதாவது நல்ல எக்ஸ்பர்ட் ஆனதுக்கு அப்புறம் நீங்க பக்கவாட்டில் இடது கை பக்கமாவோ கையை வச்சோ படுத்துக்கலாம். முதல்ல படுக்கிறது இப்படி. ஆனா நிஜமா சொல்றேன், பக்கவாட்டில் படுத்து பயிற்சி பண்ணாலும் மல்லாக்க படுத்தாதான் சரியான நிஷ்டை கிடைக்கும். தூக்கம் இல்ல, நிஷ்டை கிடைக்கும். தூக்கத்துக்கும் நிஷ்டைக்கும் வித்தியாசம் சொல்றேன். அப்போ நமக்கு இந்த மாதிரி பயிற்சி நீங்க பண்ண ஆரம்பிச்சுட்டு ஒருவேளை ஏதோ காரணத்தினால தூங்கி போனாலும் தப்பு இல்லை, அது யோகமா தான் மாறும். ஏன்னா நம்ம தூங்கும் போது இருக்கிற கதி தான் விழித்திருக்கும் போது வேணுங்க சாமி. அப்ப நம்ம விழித்திருக்கும் போது கிடைக்காம அப்படியே தூங்கிட்டோம்னா கூட அந்த நல்ல கதி தான் ஓட போகுது. அப்ப இதோட கண்டினியூட்டி தான் கிடைக்குது. நம்ம சரியா முயற்சி பண்ணிட்டு இருந்தா சரியா தான் கிடைக்க போகுது. அப்படியே தூங்கினாலும் அதனால தவறு ஒன்றும் கிடையாது. ஆனால் இன்னும் நீங்க நல்லா அப்படியே தூக்கத்துல கூட நல்லா பயிற்சி எடுத்துட்டீங்கன்னா, மேடையில் பேசும்போது மதுரையில் ஒரு தடவை பேசும்போது பேசியிருக்கேன், இடையில எங்கேயாவது விட்டுட்டேன்னா கொஞ்சம் கவனப்படுத்துங்க. பேசும்போது கூட பேசியிருக்கேன். நீங்க தயவு செய்து கனவு ஆராய்ச்சி பண்ணுங்க. அது அப்துல் கலாம் சொன்ன கனவு இல்லை, அது உலகில் வெற்றி. நான் யோக நிலையில சொல்றேன். சாதாரணமாக வரக்கூடிய கனவை கூட நீங்க ஆய்வு செய்யுங்க. ஏன்னா அப்பதான் மனதை பத்தி நீங்க சரியா உணர்ந்து கொள்ள முடியும். மனது எந்த ஸ்டேட்ல இருக்குன்னு புரிஞ்சுக்க முடியும். நீ சாதாரணமா உங்களுக்குள்ள உதிக்கிற எண்ணத்தை பத்தி கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணுங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்தை குறித்து ஆலோசனை பண்ணாதான் நம்ம எல்லா வகையிலையும் சக்சஸ் பண்ண முடியும். வேதாந்த விசாரணை பத்தி கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணுங்க, தத்துவ விசாரணை பத்தி கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணுங்க. அதே மாதிரி தூக்கத்தை பத்தி நல்லா தெரிஞ்சுக்குங்க. இதை நான் சொல்லியிருக்கிறேன். இந்த மூணையும் தயவு செய்து ஆலோசனை பண்ணுங்க, ஆராய்ச்சி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஆலோசனை ஆராய்ச்சி ரெண்டுமே வேணும். ஏன் அப்படின்னா நம்ம எந்த அவஸ்தையிலாம் இருக்கிறோம் அப்படின்னா, நனவு இப்போ சாதாரணமா இருக்கக்கூடியது இது நனவுன்னு சொல்றோம். இது நனவு இல்லைன்னு சாமி சொல்றாரு, அது வேற. இது நனவு. அடுத்தது கனவு. கனவு வந்து எல்லா நிலைகளிலும் வருகிறது, நனவிலும் கனவு வருகிறது. இப்படி ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இருக்கு. இது இப்படி பேசும்போது வேதாந்த உபநிஷ கருத்துக்களா மாறிடும். அதனால நான் அதை சுருக்கமா சொல்றதுனால சுருக்கமா சொல்றேன். அப்போ இப்ப இருக்கிறது நனவு, அடுத்து வர வேண்டியது கனவு, அதுக்கப்புறம் இருக்கிறது தூக்கம். அப்ப இந்த மூணு முக்கியமானதை நம்ம ஆய்வு செய்யணுமா இல்லையா? இது மூணு, இந்த மூணு அவஸ்தையில் நம்ம பெரும்பாலும் இருக்கிறது நமக்கு தெரியுது. இதுக்கப்புறம் இருக்கிற ஒரு அவஸ்தை இருக்கு, அதுக்கு பேர் துரியம். ஆனா நீங்க கேட்டிருந்தீங்க, நான் அப்புறம் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன், கரெக்டா? அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய அவஸ்தை துரிய அதீதம், அஞ்சாவது அவஸ்தை. இந்த அவஸ்தை ஐந்தும் விட்டேறி போன வெளிதனிலே வட்டமதி பாலூரல் உண்டுன்னு பட்டினத்தார் சொல்றாரு. இந்த அஞ்சு அவஸ்தையில ஜெனரலா ஜீவன் போயிட்டு வந்துட்டு இருக்கும். இதுல துரியம் துரியாது சாதாரணமா நல்லா நுட்பமா அறியாதவங்க அறியறது இல்ல, போயிட்டு தான் வர்றாங்க, ஆனா தெரியறது இல்ல என்ன. ஆனா அது என்னன்னு நம்ம பேசலாம். அப்ப துரியம் துரியாதீதம் இந்த அஞ்சு நிலைமை இருக்கு. என்ன இப்ப இந்த அஞ்சு நனவு, கனவு, தூக்கம், துரியம்ங்கிறது என்ன தெரியுமா? உயிர்ப்புன்னு அர்த்தம். உங்க உயிர்த்தன்மையை நீங்க உணர்றீங்கன்னா அதான் உயிர்ப்புன்னு சொன்னான். உயிர்ப்பு அப்படின்னா உயிர்த்தன்மை மாத்திரம் நீங்க உணர்ந்து கொண்டு இருப்பது துரிய நிலை. உயிர்ப்பு அடக்கம், அதாவது அது மனம் இல்லாது இருக்கும், ஆனால் அந்த உயிர்ப்பு உயிர்ப்பு விழிப்புணர்வு வந்து உயிர்ப்பு மாத்திரமாக அடங்கி இருக்கிற நிலை, வெளிப்படாத நிலை.
அப்ப மனம் இல்லைங்க நிஜமாவே, துரிய அதீதம். அந்த துரிய அதீதத்துல இந்த ஜீவன் நன்றாக பழகிவிட்டால் அதற்கு அப்புறம் வரக்கூடிய சமாதி, இந்த சமாதி சாவிகல்ப சமாதி, அதாவது ஒரு எண்ணத்தோடு கூடியது. ஜீவன் நான் மறுபடியும் விழிக்க வேண்டும்ங்கிற அந்த உணர்வை அது உள்ளுக்குள்ள மறக்கிறது இல்லை, ஆனா மனம் இல்லை, உள்ளுக்குள்ள மறக்கிறது. அதுதான் ஒரு எண்ணத்தோடு கூடிய சமாதி. அதுக்கு அச்சாரம் போடுறதுதான் துரிய அதீதம். நீங்க துரிய நிலையில இருந்துதான் நீங்க தொடர்ந்து பழகிறதுக்கு பேர் தான் நம்ம நிஷ்டைன்னு சொல்லி கொடுக்கிறோம். இங்க நிஷ்டைன்னு சொல்லி கொடுக்கிறது துரிய நிலையில இருந்து பழகிறதுன்னு அர்த்தம். துரியம் வந்துருதுன்னு அர்த்தம் இல்ல. அதாவது சித்த வித்தை பயிற்சி வாங்கணும்னா சித்த வித்தை கத்துட்டோம்னு கிடையாது. சமீரணம் கிடைச்சாதான் சித்த வித்தை வந்துருச்சுன்னு அர்த்தம். சுவாசம் உண்டோ இல்லையோ என்று அறிவதற்கு கூட முடியாத நிலை, அதுதான் சரியான கதின்றார் சாமி. அந்த சமீரணம் கிடைப்பதற்காக தான் சித்த வித்தியார்த்தியாவே ஆகிறோம். அத மாதிரி துரிய நிலை உபதேசம் தான் நம்மளுக்கு கொடுக்கப்படுது. துரியத்தை பெறுவதற்காக தான், துரிய நிஷ்டையை அடைவதற்காக தான் நம்மளுக்கு இந்த உபதேசமே கொடுக்கப்படுகிறது. அதைத்தான் தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது. அப்ப நீங்க தூங்கிட்டு இருக்கீங்க நல்லா தெரியும், ஆனா உள்ள நீங்க முழிச்சுட்டு அந்த ஜோதியை மாத்திரம் பார்த்துட்டு இருப்பீங்க. அதுதான் துரிய நிலை. அப்ப நீங்க உடம்ப அசைக்க நினைச்சீங்கன்னா அசைக்க முடியாது. நல்லா கேட்டுக்கணும். உடம்ப அசைக்க நினைச்சா அசைக்க முடியாது. ஆனா நல்ல நினைவு இருக்கும் உங்களுக்கு, உணர்வுங்க இருக்கும், நல்ல ரெஸ்ட்ல இருக்கிறது தெரியும், எந்த எண்ணமும் இருக்காது. நான் இருக்கிறேங்கிற ஒரு உணர்வு மாத்திரம் தெரியும், ஜோதி மாத்திரம் பார்த்துட்டு இருப்பீங்க. அனுபவத்தை சொல்லவோ கேட்கவோ கூடாதுங்கிற அந்த அடிப்படையில் நான் சொல்லல, இது நம்ம எல்லாரும் இந்த இடத்துக்கு வரணுங்கிறதுக்காக சொல்லிட்டு இருக்கேன். சரியா? இப்போ இந்த ஜடம் நம்மால் மறக்கப்பட்டது, அதாவது மனதால் மறக்கப்பட்டு இருக்கிறது. இந்த நிலைக்கு பிறகுதான் துரியம். மனதால் ஜடம் மறக்கப்படுகிறது. என்சான் உடலில் சிரசே பிரதானம், சிரசில் கண்ணே பிரதானம்னு ஜீவன் கண்ணுல மாத்திரம் இருக்கிறது. உயிர் கண்ணுல மாத்திரம் இருக்கும்பாங்கல்ல, அது நெற்றி கண்ணுல மாத்திரம் இருக்கிறதுனாலதான் துரிய நிலை. அந்த துரிய மலை மேலுள்ளது ஒரு சோதி வள நாடுனாரு. அதுக்கப்புறம் எத்தனையோ வகையான சோதி அனுபவங்களை நீங்கள் பெற வேண்டுமானால் அந்த துரிய மலை அப்படிங்கிறதுக்கு மேலதான் உங்க துரியாதீதம் இந்த மாதிரி தொடர்ச்சியில தான் உங்களுக்கு அதுல இருக்கு. தப்பா நினைக்கப்படாது. எல்லாத்துலயும் ரகம், சாதி, பிரிவு அப்படிம்பாங்க. அதாவது ரகத்தை பிரிக்கிறதுக்காக, வகை வகையா பிரிக்கிறதுக்காக எத்தனையோ உலகங்கள் வள்ளலார் சொல்றாரு இல்லையா? அந்த மாதிரி துரியத்திலையும் குரு துரியம்னு வள்ளலார் மென்ஷன் பண்றாரு. குரு துரியம் அப்படின்னு மென்ஷன் பண்றாரு. அப்பத்தான் உங்கள்கிட்ட ஞானம், மத்தக ஞானம்னு சாமி சொன்ன மத்தக ஞானம் தெளிவா விளையாடும், தெளிவா விளையாடும் கண்டிப்பா. இப்படி இல்லடா அப்படின்னு நமக்கு அடிச்சு பேசி சொல்லி கொடுக்கும்.
அந்த மத்தக ஞானம் வர்ற வரைக்கும் புத்தக ஞானம் வெளியில வேணும். அந்த மத்தக ஞானம் வந்துருதுன்னா புத்தக ஞானம் எல்லாம் பொய்யா போயிடும். அப்ப நம்ம புத்தகம் வாசிக்க தேவையில்லை. அது வரைக்கும் நம்ம வெளியில் இருக்கிறதோட துணை கண்டிப்பா வேணும். என்ன அப்பதான் சொந்த காலில் சொந்த மனமாகிய குரு கிட்ட நம்ம பாடம் கேட்க ஆரம்பிக்கிறோம். அதுதான் குரிய துரியம். தத்துவராயர் முதலிய மகான்கள் கூட குரு துரியம் வரைக்குத்தான் வந்திருக்கிறார்கள் அப்படின்னு வள்ளலார் அதை குறிப்பிடுறாரு. ஒளிவில் ஒடுக்கம்னு ஒரு நூல் எழுதினார், கண்ணுடைய வள்ளல் கொடுத்தது. என்ன அதுலதான் இருக்கு. அப்ப இந்த மாதிரி நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம கம்மியா தான் இருக்கிறோம், கொஞ்சம் பேருக்கு தான் ஓரளவுக்கு புரியும். இருந்தாலும் இந்த இடத்துலயும் நான் இதை சொல்லணுங்கிறதுக்காக சொல்றேன். சரியா? அப்போ இந்த துரிய நிலை மாத்திரம்தான் நமக்கு கொடுத்த உபதேசமே. அதாவது இரண்டு கண்களும் இரண்டு கண்களின் பார்வையும் அசையாமல் புருவ மத்தியில் நிறுத்தி அப்படிங்கிறத இங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப நீங்க அந்த டைமிங்ல விடிய கால நேரத்துல எழுந்திருக்க போகிறீங்கன்னு தெரியும்னு வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு மணிக்கோ நாலரை மணிக்கோ உங்களுக்கு உள்ள முழிப்பு தட்டுது. உள்ள முழிப்பு தட்டுனா கையோ காலோ விரலோ அசைக்காதீங்க. அப்ப சுவாசத்தை கவனிங்க. அப்படியே அந்த சுவாசத்தை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. நீங்க எந்திரிக்கவே வேண்டாம். எவ்வளவு நேரம் முடியுதோ உடம்பு எந்திரின்னு சொல்ற வரைக்கும் நீங்க கண்டினியூ பண்ணலாம். அப்ப அதுல நீங்க அரை மணி நேரமோ ஒரு மணி நேரம் எடுத்தா உங்களுக்கு அதுல சக்சஸ் ஆயிடுது. காலையிலேயே வாசி ஆரம்பிச்சிருது. நைட்ல படுக்கும்போது அதே மாதிரிதான் ஒரு மணி நேரமோ ஒன்றரை மணி நேரமோ வாசி சக்சஸ். ரெண்டரை மணி நேரம் ராத்திரி படுத்து தூங்குறதுலயே வேலை முடிஞ்சு போச்சு. மீதி ஒன்றரை மணி நேரம் முக்கால் முக்கால் ஒன்றரை மணி நேரம் இருக்கு. அழகா காலையிலும் மாலையில அழகா முக்கால் மணி நேரம் ஒதுக்கிடலாம். இது நீங்க பஸ்ல போகும்போது கூட ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா நம்ம சும்மா எங்கேயோ யோசிச்சுட்டு இருக்கான் போல் இருக்கான்னு பக்கத்துல இருக்கோம்னு நினைப்பான். நீங்க சைலண்டா உள்ளுக்குள்ள அவனுக்கு காது கேட்காத மாதிரி நீங்க அழகா பண்ணிக்கலாம். அதுலயும் நீங்க டைமை யூஸ் பண்ணிக்கலாம். அப்ப இப்படி ஒரு நாளைக்கு கண்டிப்பா நாலு மணி நேரம் பண்ணதோட எங்கேயாவது சும்மா ரெஸ்ட் டைம் ஒரு பத்து நிமிஷம் ஆகுங்க வர்றதுக்கு கொஞ்ச நேரம் உட்காருன்னா அந்த பத்து நிமிஷமும் நம்ம மனது இந்த சுவாசத்து மேலேயே கவனம் வைத்து வைக்கணும். அப்ப எப்போதும் நம்ம காலையில வண்டி எடுக்கிற வரைக்கும் தான் அதை எடுக்கணும் அதை எடுக்கணும்னு எடுப்பேன். வாட்ச் எடுத்து கையில மாட்டி வண்டி சாவி கையில எடுத்து வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா இது ஸ்டார்ட் ஆயிடும். கவனத்தோட இதோட கவனத்தோடயே தான் ஓட்டிட்டு வரேன் வண்டி ஓட்டிட்டு வரும்போது. அப்ப மூச்சு அழகா அது ஓட்டிட்டு வரும்போது என்ன ஆகும், முக்கியமான ஞான விஷயங்கள்லாம் தெளிவு பண்ணும். எப்பெல்லாம் என்னென்ன சந்தேகம் எல்லாம் போட்டிருந்தோமோ அதுக்கெல்லாம் டங் டங்குன்னு விட வரும். இன்னைக்கு காலையில நான் வண்டியில வரும்போது எனக்கு இப்படி ஒண்ணுக்கு புரிஞ்சுது அப்படின்னு சொல்லி நைட்ல போன்ல யாருக்காவது பேசும்போது பேசுவேன். அந்த அளவுக்கு அது. ஏன்னா வண்டியில வரும்போது வேற எந்த சிந்தனையும் இல்லை, ஒரே மாதிரியா வண்டி ஓட்டுறோங்கிற ஒன்று ஒரு வேலை தான் இருக்கு. ஒரு நேரத்தில் ஒரு வேலை செய்கிறவன் மனிதன் சாமி சொன்ன தன்மையில மனிதனா இருந்து வண்டி ஓட்டிட்டு வர்றோம். சரிங்களா?
இந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல நம்ம பண்ணலாம். அப்ப இந்த மாதிரி டைமை நீங்க இப்படி மேனேஜ் பண்ணிக்க முடியுது, சரிங்களா? அப்போ இந்த வித்தையை நாலு மணி நேரம் பண்ணணும், நம்ம சங்கல்பத்தை மீறாம இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ல இப்படி நம்ம பண்ணிட்டா நம்ம மனசு பரவாயில்ல, முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்றான், அப்ப உனக்கு இது வேணும் நிஜமாவே, அப்ப இதுக்கான மெட்டபாலிசத்தை நம்ம பாடியில உண்டு பண்ணணும்ட்டு உள்ள இருக்க நாடி நரம்புகள் எல்லாமே நுட்பமாக மாற்றம் அடைய ஆரம்பிக்கும். சதை, ரத்தம், அணு எல்லாம் உன் கொள்கைக்காகவும் குறிக்கோளுக்காகவும் லட்சியத்துக்காகவும் துடிக்க வேண்டும்னு விவேகானந்தர் குறிப்பிடுறாரு. அப்படி துடித்தால் ஒழிய இந்த நிலையை அடைவது, அதாவது ஞான மோட்சத்தை அடைவது மிகவும் கடினம். வேலையை பார்த்தல்லோ கூலி வைத்தார் இந்த விதம் தெரியுமோ ஞான பெண்ணைட்டாங்க. அப்படியானா இந்த வேலையை சரியா செஞ்சாதான் கரெக்ட். சரியா செய்யாம ஏனோதானம் செஞ்சா அப்ப ஏனோதானம் வந்து நமக்கு பலனும் உண்டாகும். ஆனா ஏனோதான பலன் கால் கிணறு அரை கிணறு தாண்டி பிரயோஜனம் இல்லை. அது நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம வித்யார்த்தி ஆயாச்சு. அப்ப வித்தையில சக்சஸ் பண்ணுவது நம்மளுடைய முதல் கடமை. அப்ப நம்ம ஜீவனை இருந்தா தான் மற்ற எல்லாத்தையும் பண்ண முடியும், சாதிக்க முடியும் இல்லையா? அப்படியானா இதை நல்ல வழியில உள்முகமா செலுத்துறது. முதல்ல நான் சொல்றேன், சைக்கிள் படிக்கிறது எப்படி விழுந்து எழுந்துச்சு விழுந்து எழுந்துச்சு கஷ்டப்படமா இருக்கு, நம்மளால முடியாது போல் இருக்க, நமக்கெல்லாம் இது சரிப்பட்டு வராதுங்கிற முடிவுல நம்ம கஷ்டப்பட்டு எப்படியோ கடைசியில குடிச்சு சைக்கிள் ஓட்டிட்டோம். அதே மாதிரிதான் முதல்ல சிரமம் மாதிரி தான் தெரியும். ஃபர்ஸ்ட் ரிஸ்க் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். கொஞ்சம் முயற்சி எடுத்து தம் கட்டிட்டீங்கன்னா முடிஞ்சிடும். யோகானந்த பரமஹம்சர் சொல்லுவாரு, குப்பனும் சுப்பனும் குத்துச்சண்டை போட்டார்கள். சுப்பன் நினைத்தான் இதுக்கு மேல் நம்மளால் முடியாது அப்படி என்று நினைத்தான். ஆனால் குப்பன் கடைசியாக இன்னொரு குத்து விட்டு பார்ப்போமே என்று நினைத்து அவனாலும் முடியவில்லை. ஒரு குத்து விட்டு பார்ப்போமே என்று நினைத்தால் நம்மளால் முடியாது என்று சுப்பன் சோர்ந்து போனதால் குப்பன் ஜெயித்து விட்டான். இதை போலதான் மனது மாயையிலிருந்து நம்ம ஜெயிக்கிற வழி. முடிஞ்ச அளவு தாக்கணும், முடிஞ்ச அளவு உருவ மத்தியில பிரம்ம ரந்திரத்தில் சதா தாக்கிக் கொண்டே இருக்கிற நிலைமை நாம் அடையப்பெற வேண்டும். இதுதான் நம்ம லட்சியம். ஏன்னா இதுக்கு இதுக்கு சப்போர்ட்டா இருக்கிற உணவு சம்பந்தப்பட்ட விஷயம், நம்மளை சூழ்ந்து இருக்கவங்களை சொந்தம் பந்தம் மற்றவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ற விஷயம் எல்லாம் இரண்டாம் பட்சமாக உடையது. சரியா? அப்ப இந்த இரண்டாம் பட்சத்துக்கு இரண்டாம் பட்சமாக ஃபார்மாலிட்டிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், ரியாலிட்டி முக்கியத்துவம் ஜீவனை நல்லா வச்சுக்கிறதுக்காக. ஒன்னும் செய்ய வேண்டாம். உதாரணத்துக்கு உங்க வீட்டுக்கார அம்மாவுக்கோ இல்ல உங்க பையனுக்கோ உங்க பிள்ளைக்கோ உங்க தெரிஞ்சவங்களுக்கோ உண்மையான ஃப்ரெண்டுக்கோ உடம்பு சரியில்லை அப்படின்னு இருந்தாலோ இல்ல அவருக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தாலோ நீங்க ஏதோ ஒரு வகையில ஹெல்ப் பண்ணதுக்கு நினைக்கலாம். ஆனா நீ வித்தையை மட்டும் உண்மையிலேயே சரியா பண்ணியிருந்தா உங்க மனசுல ஐயோ ஒரு பிரச்சனை எப்படியா சால்வ் ஆகணுமேனு ஒரு எண்ணம் நினைச்சா போதும், அவருக்கு பிரச்சனை சால்வ் ஆயிடும்.
நீங்க இவ்வளவு அழகா மற்றவங்களுக்கு சுலபமா உதவ முடியும். கையில இருந்து பொருள் கொடுக்கறது மூலியமாவும் அவர் கூட இருந்து வேலை செய்யறது மூலியமாவும் இல்ல. இந்த ஒரு எண்ணம் போதும், இந்த ஒரே ஒரு எண்ணம் போதும். நீங்க மனப்பூர்வமா நினைச்ச ஒரு எண்ணம் இருக்குல்ல, அந்த எண்ணம் உடனே அவருக்கு ஹெல்ப் பண்ணும். புரியுதுங்களா? இது நடைமுறையில சாத்தியம்தான். ஒன்னா திரளும் உவந்தாரை ஆக்கலும் எண்ணின் தவத்தான் வருங்க வள்ளுவர். சரிங்களா? அதனால இது சாத்தியமான விஷயம்தான், தப்பா யாரும் நினைக்க வேண்டாம். இது உண்மைதான், லாப நோக்காக இல்லை. உங்களை சேர்ந்தவங்களும் நல்லா இருக்க நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க வித்தையை நல்லா பண்ணணுங்கிறதுக்காக தான் சொல்ல வரேன். சரிதானா? உங்களுக்கு வேண்டியவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க வித்தையை சரியா பண்ணணும். வித்தையை சரியா பண்ணணும்னா நீங்க ஒரு லட்ச ரூபா ஆபரேஷன் கொடுத்துருப்பீங்க, ஆபரேஷன் ஃபெயிலியர் ஆயிரும். ஆனா நீங்க பத்தாயிரம் தான் என்னால கொடுக்க முடியுது, முடிஞ்சா பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வேற ஏதாவது சித்த ஆயுர்வேத மருந்தை பார்த்துருங்க ஆபரேஷன் இல்லாம அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, ஆமாங்க நீங்க சொன்ன மாதிரி போனேன் சித்தாலே குணமாயிடுச்சு, வெறும் ஐநூறு ரூபா தான் செலவாச்சு அப்படிங்கிற ரிசல்ட் கண்டிப்பா உங்களுக்கு வரும். ஏன்னா பேக்ரவுண்ட்ல இருக்கிறது இறைத்தன்மை. இறைத்தன்மை நீங்க நினைக்கிற மாதிரி சித்தர் வித்த சிதா வித்தம்பாங்க, அது அணு பிரமாணம். உண்மையிலேயே இந்த ஆத்மாவோட தன்மையை சொல்ல வரும்போது திருமூல திருமந்திரத்துல சொல்றாரு, ஒரு பசுமாட்டினுடைய ரோமத்தை நம்ம பார்க்க ரொம்ப கம்மியா இருக்கும். அந்த கம்மியா இருக்கக்கூடிய அந்த பசுமாட்டோட ஒரு ரோமத்தை நெடுக்கு வாக்குல ஒரு லட்சம் கூறிட சொல்றாரு. அதுல ஒரு கூறு தான் ஆவியின் கூறுங்கிறார், அதுதான் ஆத்மாவினுடைய தன்மைங்கிறார். இவ்வளவுதான் ஆத்மாங்கிறார். இதுதான் ஆவுடையார் கோயில்ல வச்சு ஆத்மலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காங்க. அப்படியானா இப்படிப்பட்ட இவ்வளவு சூட்சுமமா இருக்கக்கூடிய வேலை எப்பேற்பட்டதாக இருக்கும், வலுவானதாக இருக்கும். அதனால அப்படிப்பட்ட மனது தூய தன்மை அடையும் போது அதனுடைய வேலை மிகப்பெரிய வேலையாக இருக்கும், அதனுடைய ஆற்றல் வலிமை வாய்ந்ததாக இருக்கும். நுண்மா நுழைபுலத்திற்குள் நாம் போக வேண்டும். நூலறிவு பேசி நுழைவறிவு காண மாட்டாதவர்கள் என்று இதைத்தான் குறிப்பிட்டார்கள். அதனால இந்த நுணுக்கரிய நுண்ணுணர்வை நாம் பெற வேண்டும். அப்ப இந்த நுணுக்கரிய நுண்ணுணர்வுனால முடியாதெல்லாம் முடியும், நடக்காதெல்லாம் நடக்கும். நான் உலகில சொல்லல, இப்போ உலகில சப் ப்ராடக்ட் மாதிரி பை ப்ராடக்ட் மாதிரி எதாவது கிடைக்கலாம், ஆனா அது நமக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை. ஞான ரீதியில நீங்க பெறாத ஆனந்தங்கள்லாம் பெற முடியும், காணாத உலகங்கள்லாம் காண முடியும். எல்லாவற்றிற்கும் நீங்க சாட்சியா இருங்க. உங்களுக்கு இதுவரைக்கும் உணர முடியாததெல்லாம் உணர முடியும், அறிய முடியாத தெளிவுல போய் ஆனந்திக்க முடியும். அறிவானந்தம் சொல்லக்கூடியது வெறும் நினைவானந்தம் அல்ல, அதை கடந்த நிலை. என்ன அப்ப அந்த பேரானந்தத்துல கொஞ்சம் கொஞ்சமா புகுந்து கொண்டிருப்பது உங்களுக்கு தெரியும். புக்கு நிற்பது என்று கொள்ளோ புகுந்து நிற்பது என்று கொள்ளோ என்று மகான்கள் சொல்லி சென்றது நமக்கு உணர முடியும். என்ன இந்த ஆன்ம பலம் மாத்திரம் இருக்குமானால் நீங்கள் செய்ய முடியாத காரியமே உலகத்தில் இல்லை என்று சொல்லலாம். அந்த ஆன்ம பலம்தான் ஒரு மனிதனுடைய உண்மையான பலம்.
அதனால அந்த ஆன்ம பலத்தை நிலைநிறுத்துவதற்காக தான் நமக்கு சாமி சிவானந்த பரமஹம்சர் இந்த சித்த வித்தையை கொடுத்து சென்றிருக்கிறார். அதனால அன்பர்கள் எல்லாம் நாம்